ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
வலது திருக்கரத்திலே சக்கரத்தாழ்வார் சூரியனைப் போல, இடது திருக்கரத்திலே பாஞ்சஜன்யம் சங்கு சந்திரனைப் போல ஏந்திண்டு வந்தாலும் பெரியாழ்வாரும் பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடியன் சென்னியின் மேல் பொறித்தாய்ன்னு அந்த திருவடியை தலைமேல பதித்தருள வேண்டும்னு பிரார்த்தித்தார். பெருமாள் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணும் போது எவ்வளவு இனிமை இருக்குமோ, அதை விட ராமானுஜர் நம் தலை மீது திருவடி வைத்தார்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள இனிமையும் இன்பமும் பொங்கி வர்றது இல்லையா?
GRT jewellers வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by MGM hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by MGM health care Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor LG Perungayam, most trusted brand.